இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா கனடாலேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தரை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா சரி முத்துக்கே கால் பண்ணி நம்ம வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் முத்துவோட நம்பர் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்குது. அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கால் பண்ணவும் முத்துவோட நம்பர் பிஸியாகவே இருக்குது. அப்போ ஜீவா என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு டாக்ஸி கால் பண்ணி புக் பண்ணுறாங்க. காரில் வந்துட்டு இருக்க ஜீவா பார்த்தீங்கன்னா மனோஜோட ஷோரூம் இருக்க வழியில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ டிரைவர் வந்துட்டு என்னாச்சு மேடம், இங்கே ஏதாவது பொருள் வாங்கணுமா, சரி வாங்கிட்டு வாங்க நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ஷோரூமே பார்த்துட்டு இருக்காங்க. இவன் எப்படி இவ்வளோ பெரிய ஷோரூம் வச்சிருக்கான்? அப்போ டிரைவர் வந்துட்டு என்னாச்சு மேடம், அந்த கடையே பார்த்துட்ருக்கீங்க? டிரைவர் இப்படி கேட்கவும் அப்போ ஜீவா சொல்கிறாங்க, இல்லை இந்த கடை புதுசாக இருக்கே அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ டிரைவர் சொல்கிறாரு, ஆமாம் மேடம் இந்த கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இங்கே பொருளெல்லாம் நல்லா இருக்குது மேடம், நானும் இங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு அப்போ வெளியில் இருக்கிற போர்டு வந்து யாரோடது, அந்த ஓனரோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த டிரைவர் வந்துட்டு ஆமாம் மேடம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் ஓனரு. டிரைவர் இப்படி சொல்லவும் இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா என்னை ஏமாற்றி பணத்தை பிடுங்கிட்டு வந்துட்டு இப்போ இந்த மனோஜ் இப்படி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா பார்த்துட்டு இருக்கவும் இங்கே டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ டிரைவர் பார்த்தீங்கன்னா மேடம் ஒரு முக்கியமான ஃபோனை கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி விட்டு இறங்கி அவர் போய் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. என்னை போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வச்சு அவமானப்படுத்தி எங்கிட்ட பணத்தை பிடுங்கின இவனையும் என் பொண்டாட்டியும் நான் சும்மா விட மாட்டேன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் எப்படியாவது பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா பயங்கர கோபத்தோட அந்த ஷோரூமையே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே மனோஜோட ஷோரூமுக்கு சில பொருளெல்லாம் வருது. அப்போ அந்த ஷோரூம்லேருந்து ரெண்டு ஸ்டாஃபு வந்து அதையெல்லாம் செக் பண்ணிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போக சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லா பொருளும் உள்ளே எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. டேய் நம்ம நினச்ச மாதிரியே அந்த ஆள் இளிச்சவாயனா தான் இருக்கான், என்ன பொருள் உள்ளே வருது என்ன பொருள் வெளியில் போகுதுன்னு எதுவுமே தெரியாமல் அவன் குழம்பி போயிருக்கான். இந்த சமயத்தில் நம்ம வேலையை ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆளை ஈஸியாக நம்ம ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா கார்க்குள்ள இருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு அது யாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஆல்ரெடி மனோஜை ஏமாத்தலாம்னு சொல்லி பிளான் போட்ட அந்த ரெண்டு ஸ்டாஃபுக்கு தான். ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கிற பொருளை நம்ம விற்றா கூட இந்த ஆளுக்கு தெரியாது, இந்த ஆளை எப்படியாவது ஈஸியாக ஏமாத்திடலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தான் இப்போ மறுபடியும் மனோஜை ஏமாத்துறதுக்கு பிளான் போடுறாங்க. ஆமாண்டா நீ சொன்ன மாதிரியே இங்கே இருக்கிற பொருளையே எடுத்து நம்ம விற்றோம்னா அந்த ஆளுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து இங்கே இருக்க பொருளையெல்லாம் திருட வேண்டாம், அவனுக்கே தெரியாமல் இங்கே இருக்கிற பொருளை விற்றாலே போதும், அந்த ஆளுக்கு இது எதுவுமே தெரியாது, நம்ம ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்ட ஜீவா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஓ அப்போ அந்த மனோஜை கவுக்கிறதுக்கு கூடயே ஆள் இருக்கா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சே நம்ம மனோஜை ஈஸியாக கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி ஜீவா ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. இங்கே அந்த ரெண்டு ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா என்னையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாண்டா நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம், ஆனால் இருந்தாலும் நம்ம மாட்டிக்க கூடாதுடா, ஏன்னா நம்ம அங்கே உள்ளேயே வேலை செய்கிறோம், அதனால் நம்ம மேலே அந்த ஆளுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ இன்னொரு ஸ்டாஃப் சொல்கிறாரு, அந்த ஆள் ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பொழுதனைக்கு புலம்பிட்டே இருக்கான், பத்தாதுக்கு பொழுதுனைக்கு அந்த சேரில் உட்காந்துட்டு தூங்கிட்டு கனவு கண்டுட்டு இருக்கான், இவனையெல்லாம் ஏமாத்துறது ஈஸி தான், நம்ம பக்காவாக பிளான் போட்டோம் அப்படின்னா அந்த ஆளை ஈஸியாக ஏமாற்றி நம்ம நல்லா சம்பாதிக்கலாம், நாம் அந்த ஆளை ஏமாற்றி சம்பாதிக்கணும், அதே சமயம் நம்மளும் மாட்டக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பக்காவாக ஒரு பிளான் போடணும், அதனால் ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஷோரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மனோஜை பழி வாங்கலான்னு சொல்லி காத்துட்ருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டாஃபுக்கு பேசுகிறத வேற ஜீவா காதில் விலகவும் ஜீவாக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே சௌரியமாக போயிருது. இந்த ரெண்டு பேர்த்தையும் வச்சு அந்த மனோஜை ஈஸியாக நம்ம கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷத்தோடு இருக்காங்க. அப்போ டிரைவர் பார்த்தீங்கன்னா சாரி மேடம் கொஞ்சம் அர்ஜென்ட்டு கால் அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல நீங்கள் வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா சொல்கிறாங்க.
இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஐயோ மாதம் மாதம் வேறு இந்த முத்துக்கு வேறு 50,000 ரூபா பணம் கொடுக்கணும், இங்கே பிஸ்னஸே நமக்கு சரியாக போக மாட்டேங்குது, எப்படி நம்ம பணம் கொடுக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களை பிடிச்சோம் அப்படின்னா அந்த மனோஜை ஈஸியாக நம்ம காலி பண்ணிடலாம், ஆனால் ஷோரூம் எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆகும், அந்த பையங்களை எப்படி மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே பார்த்தீங்கன்னா மனோஜோட ஷோரூம்க்கு கால் பண்ணுறாங்க. கார்லேருந்து அங்கேருந்து கிளம்பும் போதே ஜீவா பார்த்தீங்கன்னா கடையோட லேண்ட்லைன் நம்பரை நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பருக்கு தான் இப்போ கால் பண்ணுறாங்க. ஒருவேளை மனோஜ் எது ஃபோன் எடுத்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ ஜீவா இருந்துட்டு ஓனர் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மேடம் அவர் கொஞ்சம் வெளியில் போயிருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூமோட க்ளோசிங் டைம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஸ்டாஃப் இருந்துட்டு என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், முடிஞ்சால் இப்போ வர, இல்லைன்னா நான் மார்னிங் வரலான்னு சொல்லி தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்டாஃபு பார்த்தீங்கன்னா அந்த க்ளோசிங் டைம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா கடையோட க்ளோசிங் டைம் தெரிஞ்சுட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடையோட முன்னாடி கால் டாக்ஸியில் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ மனோஜை ஏமாத்தலாம்னு சொல்லி பிளான் போட்ட அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போகவும் அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் கிட்ட சொல்லி அந்த டூ வீலர் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அந்த ஸ்டாஃப் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. பின்னாடியே ஜீவாவும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே வராங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்த டேபிளுக்கு ஆப்போசிட்டில் திரும்பி ஜீவா உட்காந்துக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க, எப்படிடா அந்த ஆளாக ஏமாத்தலாம், அந்த ஆளுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, அதே சமயம் கடையில் இருக்க மற்றவங்களுக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெண்டு பேர் பேசி பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதில் ஒரு ஸ்டாஃபுக்கு பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்குது. எனக்கு என்னமோ அது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தான் தோணுது, ஒருவேளை நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆள் நம்மளை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவான், அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம யோசிச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இன்னொரு ஸ்டாஃப் இருந்துட்டு, என்னடா நீ கடைசி நேரத்தில் இப்படி சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் பேசி தானே இது பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம், இப்போ எதுக்கு நீ பயப்படுற, நாம் சம்பாதிக்கவும் செய்யணும், அதே சமயம் இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கவும் கூடாது, அந்த மாதிரி நம்ம பிளான் போடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க அந்த டேபிளுக்கு வந்து அந்த பிளானை நான் போட்டு தரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீவா திடீர்னு வந்து இப்படி கேட்கவும் அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா பயந்து போயிடுறாங்க. யாருங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஜீவா இருந்துட்டு, நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம், ஈஸியாக நான் ஒரு பிளான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜீவா இப்படி சொல்லவும் அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா அரண்டு போயிடுறாங்க. யார் இவங்க திடீர்னு எதுக்கு இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க, நம்ம பேசுனதெல்லாம் இவங்க கேட்டுட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. யாருங்க நீங்கள், எதுக்கு நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோடய சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஜீவா பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக அங்கே சேரை இழுத்து போட்டு உட்காந்துட்டு, இப்போ எதுக்கு என்ன பார்த்து பயப்படுறீங்க, அந்த மனோஜை ஏமாத்துறதுக்கு தானே நீங்கள் பிளான் போட்டுட்ருக்கீங்க, நான் அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்டாஃப் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் இந்த லேடி எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு, ஒருவேளை மனோஜுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஜீவா சொல்கிறாங்க, நான் காலையிலேருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஷோரூம் முன்னாடி மனோஜை எப்படியெல்லாம் கவுக்கலான்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருந்ததும் நான் கேட்டேன், இப்போ நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தது நான் கேட்டேன், உங்கள் ரெண்டு பேத்துக்கு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு மனோஜை பழி வாங்கணும், நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு விஷயமே ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜீவா சொன்னதெல்லாம் கேட்டீங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக இவங்களை நம்புறதா வேண்டாமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் ஏதோ எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நாங்கள் ஒன்றும் அவரை ஏமாத்தணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி ஏதோ பதட்டத்தோட உளர்றாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு, ஓ அப்படியா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் மனோஜ் கிட்ட போட்டு காமிச்சு உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஜீவா இப்படி சொன்னதும் இந்த ரெண்டு ஸ்டாஃபுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேத்து கொட்டுது. ஐயோ, அந்த ஆள்கிட்ட நம்ம இனி ஒன்று கூட ஏமாத்தவே இல்லையா, ஆனால் அதுக்குள்ளே இப்படி மாட்டிட்டு முழிக்கிறோமே அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஜீவாவையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜீவா சொல்கிறாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்களை மிரட்டுறக்காக இங்கே வரல. எனக்கு மனோஜை பழி வாங்கணும், உங்களுக்கு மனோஜை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கணும். நான் சொல்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பேத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க யாரும் என்னன்னே தெரியாது, ஒருவேளை நம்மளை போட்டு வாங்க பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் செய்ய முடியாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஜீவா இருந்துட்டு, ஓ அப்படியா, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா என்ன, வேற யாராவது ரெண்டு பேரும் எனக்கு கிடைக்க மாட்டாங்களா என்ன, அவங்கள வச்சு என் காரியத்தை நான் சாதிச்சுக்குவேன். ஆனால் நீங்கள் போட்ட பிளானை மனோஜ் கிட்ட மட்டும் சொன்னோன்னா நீங்கள் ரெண்டு பேரும் கம்பி என்ன வேண்டியது இருக்கும், எப்படி சௌரியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீவா இப்படி திடீர்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமும் ஜீவா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வேற யாரையாவது போட்டு என் காரியத்தை நான் சாதிச்சுக்க முடியும், அதனால் உங்களால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது, ஆனால் என்னால் தான் உங்களுக்கு லாபம். நான் சொன்ன மாதிரி மட்டும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மனோஜை ஏமாற்றி நீங்களும் சம்பாதிக்கலாம், அதே சமயம் நீங்கள் போலீஸ்லேயே மாட்ட மாட்டீங்க. அப்படி ஒரு பிளான் நான் போட்டு கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா, சரி நம்மளுக்கு வேறு வழி இல்லை, நம்ம மட்டும் இப்போ ஒத்துக்கல அப்படின்னா இவங்க போய் மனோஜ் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னா நம்ம தான் போலீஸில் மாட்டிக்கணும், அதனால் இவங்க இப்போ சொல்கிறபடி நம்ம கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா பார்த்தீங்கன்னா இங்கே பக்காவாக ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மனோஜுக்கு எந்த டவுட்டும் வராது, அதே சமயம் அவனும் சீக்கிரம் திவாலாயிருவான் அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா பிளான் போட்ட மாதிரியே மனோஜோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அடி மேலே அடி வாங்குது. இதையெல்லாம் சமாளிக்க முடியாத மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கே தெரியாமல் ஜீவா கொடுத்த மிச்ச காசையும் எல்லாத்தையும் பிஸ்னஸ்லேயே போட்டுறாரு. ஆனாலும் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் தான் வருது. எங்கே தப்பு நடக்குது என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கிறாரு. நிலைமையை சமாளிக்க முடியாத மனோஜ் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஷோரூமே விற்கிற நிலைமைக்கு வந்துடுறாரு. விஷயம் தெரிஞ்சு ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு விழு விழுன்னு வெளுத்து வாங்குறாங்க. உன்னால் உருப்படியாக ஒரு வேலைக்கும் போக முடியாது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதையும் சரியாக நடத்த முடியாதா, உன்னையெல்லாம் நம்பிட்டு நான் என்னதான் பண்ணுறதோ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுறாங்க. இங்கே ஜீவா பிளான் போட்ட மாதிரியே மனோஜ் பார்த்தீங்கன்னா நடுத்தருவுக்கே வந்துட்டாரு. அதாவது பிஸ்னஸில் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு ஷோரூமே விற்று பணம் கட்ட வேண்டிய நிலைமைக்கு மனோஜ் ரோஹிணி வந்துடுறாங்க. அதனால் வேற வழி இல்லாமல் அந்த ஷோரூமை வித்துடுறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட புலம்பி தள்ளுறாரு. என்ன ரோஹிணி கடைசியில் இப்படி ஆயிருச்சு, நான் மட்டும் இந்த ஷோரூமை வித்துட்டேன்னு சொல்லி வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சா அவங்க எல்லாரும் என்னை எவ்வளோ கேவலமாக பார்ப்பாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம் நீ செஞ்ச வேலைக்கு எல்லாரும் என்ன உன்னை தூக்கி வச்சா கொஞ்சுவாங்க, நீ பண்ணின வேலையால் இப்போ நானும் எல்லாத்துக்கு முன்னாடி அவமானப்பட்டுட்டு தான் நிற்கணும். அந்த முத்து கார் மேலே கார் வாங்கி அவன் லைஃப்பில் முன்னுக்கு வந்துட்டு இருக்கா, ஆனால் நீ ஆரம்பித்த பிஸ்னஸே இப்போ வித்துட்டு வந்து நிற்கிற. இது மட்டும் அந்த முத்துக்கு தெரிஞ்சது அப்படின்னா எந்த அளவுக்கு கேவலமாக பேசுவான், உன்னால் நானும் அவன் முன்னாடியே வாழ்நாள் முழுவதும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரோஹிணி புலம்பி தள்ளுறாங்க.